உள்ள வெளியே தெரு உள்ள அப்படியே ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்கு.
ரொம்ப அசிங்கமாக கிடக்கு, நடமாடவே முடியல.
மக்கள் கால் வச்சு நடக்க முடியல, ஒரே
ஒரே நாசம் வந்து உள்ள
மாசம்
நாத்தம்,
இருக்க முடியல.
போட்டோவை காமிங்க காஜாபாய், போட்டோவை காமிங்க.
மக்கள் அலையிறாங்க.
இது உங்க நம்பரா?
இது நம்ம வார்டு தலைவர் நம்பரு. மக்கள் வந்து நடமாட்ட முடியல. சுகாதார பணியாளர் துப்புரவு பணியாளர் வந்து அதை ஒழுங்கா சுத்தம் செய்யறது கிடையாது,
அது கிளீன் பண்ண வரவே மாட்டேங்குது.
வீட்டு முன்னாலே குழந்தைகள போய்
வரதே கிடையாது.
நாங்கள் ரொம்ப
ஏன்னா
அந்த வீட்டு முன்னால
கஷ்டப்படுறோம் மக்களை
அவங்ககிட்ட கேட்டால் எங்களுக்கு ஆள் இல்லை, நாங்கள் என்ன செய்ய, ஒரு நாளைக்கு ஒரு ஏரியா பார்த்துட்டு இருக்கோம், ஒரு ஆளை வச்சு எப்படி அவ்வளோ ஏரியா நாங்கள் பார்க்க
விளையாடுதா விளையாடுதா.
அந்த வார்டுக்கு கவுன்சிலர் இருக்காரா என்னங்கிறதே தெரியல மக்களுக்கு.
முடியும்?
சொன்னா ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்காங்க.
கவுன்சிலர் அந்த சாக்கடை முடிச்சு தான் போறாரு, அவர் பார்க்க மாட்டேங்காரு.
கவுன்சில் துப்புரவு பணியாளர் இல்லை, ஒழுங்கா வேலை நடக்க மாட்டேங்குது.
ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்காங்க.
உடனடியாக அந்த ஏரியா ஃபுல்லாக சுத்தம் பண்ணி நல்ல முறையில் சாக்கடை கிளியர்.
ஒன்னாம் தெரு, ரெண்டாம் தெரு, ரெண்டு
நாங்களும் பிள்ளை
ஒன்றாம் தெரு, ரெண்டாம் தெரு, மூணாம் தெரு, அந்த ஏரியாவே நடக்க முடியல.
கிட
காமனா ஆமியம்னா
ஆயம்பரம் பகுதியில் ஃபுல்லாக பிரச்சனை இதுதான். கழிவுநீர் பிரச்சனை பயங்கரமாக இருக்கு. நீ அதை எப்படி கையாளுவீங்களோ கையாண்டு அதை உடனடியாக அதை என்ன செய்யணும்,
ஏற்கனவே பீஸ் மீட்டிங் போட்டு பேசினாங்க. இது வரைக்கும் அந்த வேலைகள் ஒழுங்கா நடக்கல சார். அதாவது மாஸ் ஒர்க் பண்றேன்,
யாருமே
போராட்டம் பண்ணலாம்னு
ஆமா முற்றுகை அறிவிச்சிருந்தோம், மாஸ் ஒர்க் பண்றேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் ஒரு வேலையும் நடக்கல.
ஒரு ஒர்க்கு நடக்க மாட்டேங்குது.
ஒரு கண்துடப்புக்கு அன்னைக்கு பேசிட்டாங்க. இப்போ நம்ம வந்து நாங்க மனு கொடுக்க தான் வந்தோம்.
ஒரு 2 நாள் வந்து பண்ணிட்டு போனாங்க.
சரி,
ஏசியமா பார்க்க போய் தான் நாங்க முற்றுகை பண்ண வேண்டிய நிலைமை ஆயிப்போச்சு.
மேலே இருக்காங்க.
இனிமேல் நாங்க அதாவது இந்த வேலைகள் மறுபடியும் நடக்காத நாங்க பெரிய லெவலில் பண்ணக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம் சார். அதையும் நீங்க கவனத்துல வச்சுக்கிடுங்க.
ஏசியமா பார்த்துக்கோ மேட்ரு
நம்ம ரெண்டு பேர் மட்டும் போவோம். கூட உங்களோட மூணு கூட நம்ம மூணு பேர் மட்டும்
சரி, ஒரே லேடிஸ் மட்டும் கூப்பிட்டு போய்க்கிறேன்.
போவோம் வாங்க.
முக்கியமான ஆட்கள் சொல்லுங்க, நம்ம கூட்டு போயிடுவோம்.
ஆமாம்,
சரி, பிரச்சனை புதுசுதான்
நீங்க வாங்க, நீங்க வாங்க.
ஃபோன் பண்ணாங்க,
பேசிதான் ஆகணும்.
நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்ல மக்களை வச்சுட்டு.
அதாவது புதுசா இருக்கட்டும், ஏசுனா என்னத்த பேசிதான் ஆகணும்.
வெளியில நடக்க முடியல, உள்ளே எவ்வளோ நேரம் இருக்க முடியும்?
ஒரே நாத்தம், பயங்கர நாத்தம்.
அந்த செல்ல கொடுப்பா, அந்த காமிப்பா சார்ட்ட. கொண்டா பாருங்க எப்படி ஓடுது பாருங்க ரோட்ல.
நல்ல தண்ணி பைப்பு கிட்ட சாக்கடை போயிருச்சு சார்.
எப்படி அதில் தண்ணி அடிச்சா மக்கள் குடிக்க முடியும்?
கார்பரேஷன் வாட்டர்ல வந்து அங்க வந்து ஒரு கலந்து ஓடுது பாருங்க.
பப்ளிக் பைப்ல தண்ணியே தெரியலையே, சாக்கடை தான் கெட்டு கிடக்கு.
ரோட்ல வந்து மனித கழிவோடு சேர்த்து வருது. ரோட்டோடு இந்த இதுல இருந்து உடஞ்சி வீடு இது. இந்த சின்ன பசங்கள்லாம் இதுல தான் வரணும். ரோட் தெரு ஃபுல்லாமே ஓடுது பாருங்க, எப்படி கிடக்கு பாருங்க.
நல்ல தண்ணி பைப் ஒன்று இருக்கு அங்கே.
இது வந்து தண்ணி கிடையாது, சாக்கடை ஃபுல்லா. இப்படி கடந்துச்சுன்னா சுகாதார மக்களுக்கு நோய் பரவுமா பரவாயில்ல பாருங்க. நம்ம பல தடவை சொல்லியாச்சு, ஒரு எந்த விதமான ஒரு முயற்சியும் எடுக்க மாட்டேங்காங்க.
அதாவது கோயம்புத்தூர்ல இருந்து ஆணையாளர் வந்தா மேலப்பாளையத்துல கூட்டு வரணும்.
ஏதோ
நீ மாநகர மகாராஜா நகர்ல போய் போட்டு காமிச்சா அங்க எப்படி இருக்கும் ஏரியா?
தெரியுங்களா எப்படி இருக்கு? குடிக்க தண்ணி பிடிக்கிறதுல சாக்கடை கிடக்கு.
Melapalayam பகுதியில வந்து விசிட் பண்ணா மக்களுடைய அவலங்கள் என்ன நிலவரம் தெரியும்.
இதுல குடிச்சு குடிச்சா என்ன ஆகும்?
நல்ல பெரிய ராயல்ட்டியா இருக்கக்கூடிய மகாராஜா நகர்ல போய் விசிட் பண்ணா.
சார், இது வந்து வாழ்வு தொட்டி, 3ஆம் தெரு 4ஆம் தெருக்கு இடையில உள்ள தொட்டி. இதில் வந்து பக்கத்தில் உள்ள பாதாள சாக்கடை ஓவர் ஃபுல் ஆகிட்டோன்னா ஃபுல்லாக இதில் வந்து நிறையுது. திறந்து விடும்போது இந்த இதுவும் சேர்ந்து குடி தண்ணீரோட சேர்ந்து வருது. இது அவங்களுடைய நிலைமை. இதை வந்து நெட்டில் எல்லாத்துலேயும் ஓடிட்டு இருக்குது. ஃபேஸ்புக்கு, இன்டர்நெட் எல்லாத்துலேயும் ஓடிட்டு இருக்குது.